அதுதான் சொன்னேன் தோக்கிறோமோ ஜெயிக்கிறமோ கிட்ட போய் பாருங்க சண்டை சேர் ஒரு ஊர்ல ஒரு மன்னர் தோடைய கஜானாவை சாவி தொலைஞ்சு போச்சுன்னு ஊருக்கு அறிவிக்கிறேன் கஜானா சாவி தொலைந்து விட்டு கண்டுபிடித்து தருக ஐ மீன் கதவை திறக்கிறவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொண்ணு பொருள் பாதி தருகிறேன்னு மன்னர் அறிவிக்கிறார் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான் எவனும் பூட்டை தொடட்ட தொடாம நீங்க அதை தொடக்க திறந்துட்டா உள்ளே இருக்கிற புல் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்ட்டாப்பில் வேத விற்பனர்களில் தொடங்கி கணித அறிவாளிகளில் தொடங்கி மந்திரங்கள் தெரிந்தவர்களை தொடங்கி பல்வேறு விதமான வித்தைகள் தெரிஞ்சவர்கள் அத்தனை பேர் வந்துவிட்டான் வந்து ஆளாளுக்கும் சொல்கிறான் ஒருத்த எது குஷ்ங்கிறான் டச்சுங்கிறான் ஒருத்தன் மந்திரம் சொல்கிறான் ஒருத்தன் கணித சூத்திரங்கள் சொல்கிறான் சில அறிக்கையில் முறைகளுக்கு இது உட்காந்துருக்காங்க அந்த கதவு அங்கே இருக்குது ஒன்றும் திறக்கல கதவு திறக்கவே இல்லை அப்போ நம்மள மாதிரி ஒரு சாதாரண வழிபோக்கர் ஒருத்தன் வரான் அவன் வந்து மன்னன் கேட்குறான் சிலையை ட்ரை பண்ணா அப்படின்னு அப்போ எல்லாரும் சொல்கிறாங்கடே நாங்களும் ஆக வெத்த படித்து மேதாவிகிடம் எங்கனாலையும் திறக்க முடியல யாராவது ஒரு வழிபோக்கி இந்த கதவை எப்படி திறக்க முடியும் நீங்கள் தான் திறக்கல அப்புறம் என்ன ஏதோ திறந்துன்னு பரவாயில்ல பரவாயில்லை நீங்களே கூட இருந்த குமார் மாதிரி சும்மா தான் உட்காந்துருக்கீங்க நானும் ட்ரை பண்ணனே அப்படின்னு சொன்ன உடனே மன்னர் சொல்கிறதும் சரி தானே ட்ரை பண்ணணும் ஒருவேளை திறந்தான் நல்லதுனேன்னு சொன்னேன் அவன் கிடுக்கிட்டு கதவு நோக்கி போயிருக்காங்க அவனே எல்லாரும் கத்திருக்காங்க ஏய் எங்களுக்கு தெரியாது கூட்ட தொடக்கூடாதுன்னு கண்டிஷன் கண்டிஷனு நீ மட்டும் கதவு நோக்கி போற அப்படின்னா டே நான் ஒன்றும் தொடவே இல்லையா ஏன்னா அதுக்குள்ளே கற்றுருக்கீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போகிறேன் உடனே மறுபடியாக தான் இருக்க ஏய் கூட்ட தொடக்கூடாதுதான் கண்டிஷன் நீ என்ன நேராக கூட்டுக்கிட்ட போகிற அவன் திரும்பி மன்னா சற்றம் அமைதியாக சொல்லிருந்த நங்கட பாண்டிங்கள் அப்படின்னு பேசாம சொல்ல அவர் இன்னும் கிட்ட போய்ட்டே கதை கிட்ட போனோடனே மறுபடியும் கத்தானே ரொம்ப கிட்ட போயிட்டாங்க கிட்ட ஏய் கூட்ட துறக்கூடாது தொட்டு தொடரக்கூடாது நாங்களே திறந்துருப்போம் அவன் பொறுமையா திரும்பி கூட்டவே இல்லைன்னா இருக்கா கதவை கூட்டவே இல்லை கதவை பூட்டவே இல்லை அவன் பாட்டு திறந்து பொண்ணையும் பொருளை எடுத்துட்டு போயிட்டான் போய் பக்கத்தில் பாருங்க போய் பாருங்க என்ன பிரச்சனை நல்லது கட்டத கிட்ட போய் பாருங்க இதெல்லாம் நமக்கு நடக்க நடக்க நினைக்கிறீங்க காப்பியில் ஒரு வார்த்தை சொல்றாங்க கேள்வி என்பது தான் உலகத்தில் பெரிய வார்த்தை ஒரு விஷயம் கேட்காம கிடைக்காம இருக்கிறத விட கேட்டு கிடைக்காம இருக்கட்டும் கேட்டோம் நாள் திருப்தி இருக்கும் இன்னைக்கு கேட்டு கிடைக்காத ஒன்று நாளைக்கு கேட்டு நமக்கு கிடைக்கும் முதல்ல கேட்கறதுக்கு துணிச்சல் வேணும் கேளுங்க கேட்க கூச்சப்படாது ஆங்கிலம் தெரியலையா கேளுங்க கணிதம் தெரியலையா கேளுங்க நாளை கூச்சமே போடாமல் கேட்டோம்ப்பா எல்லாருக்கும் உங்கள்கிட்ட வேண்டப்பட்டவங்களை கேட்கறதுக்கு கூச்சப்படாதீங்கன்னா வேண்டப்படாத இடத்துல அசியப்பட வேண்டியிருக்கும் அதுக்கு வேண்டப்பட்டவங்க கேட்டுக்கிட்டு போயிடலாம்ல

opportunities whatever is available don't complain the situation சூழ்நிலைகள் மீது குறைகள் சொல்லாது உப்பு விற்க போனேன் என்னது மழை வந்துருச்சு பொறி விற்க போனேன் காத்தரிச்சு நம்ம சொல்லுவாங்க இப்போ எவனும் உப்பு வைக்கல எவனும் பொறி விற்கிற தீஸ் ஆர் ஆல் மார்க்கெட்ஸ் நீங்களாவே இந்த சுச்சுவேஷன்ஸ் தப்பிக்கிறதுக்காக அவங்க சொல்லிகிட்டே இருக்காது எனக்கு எல்லாம் படிச்சாலும் மனசுலேயே நிற்காது இதெல்லாம் நீங்கள் உங்களை நம்ப வைக்கிறதுக்கு நீங்கள் வச்சுக்கிற ஏமாத்த வேலை எல்லாருக்கும் ஞாபகத்தில் இருக்கும் ஞாபகத்தில் இருக்குன்னு நினச்சா ஞாபகத்தில் இருக்கும் ஒரு பொருளை வீட்டில் நீங்கள் தேடையில் நீ கூட போய் செக் பண்ணி பாருங்க ஒரு பொருளை தேடல சில பேருக்கு கிடைக்காது சில பேருக்கு கிடைக்கும் அது எப்படி காணா போன ஒரு பொருள் ஒருத்தர் கையில மட்டும் கரெக்டா அம்பிடுது ஒருத்தர் மட்டும் என் தம்பி கரெக்டா கண்டுபிடிப்பாரு வீட்டை சொல்லுவாங்க என் தங்கச்சி கரெக்டா கண்டுபிடிப்பாரு பசங்க சில பேர் சொல்லுவாங்க ஏன் ஒருத்தர் கிடைக்கும் ஒருத்தர் கிடைக்க மாட்டேங்குது கவனிச்சிருக்கீங்களா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு தான் கிடைக்கும் வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்கு ஒரு பிள்ளை தேடி கண்டே பிடிக்க மாட்டான் ஆனா அவன் தான் தொலைப்பா இன்னொரு பையன் இருப்பா அவன் கரெக்டா கண்டுபிடிச்சு எடுப்பான் எப்படி எடுக்கிறான் அப்படின்னு ஆணவ பார்த்தா ஒண்ணுமே கிடையாது இருக்குன்னு நினைச்சு தேர்தலுக்கு கிடைக்கும் அது இல்லேன்னு நினைச்சு தேர்தலுக்கு கிடைக்காது அவ்வளவுதான் வித்தியாசம் இருக்குங்க அது இல்லை என்று முடிவுமை செய்துக்கப்புறம் எப்படி தேடி மனசை நிருப்பிக்கலாம் போராடு அதாங்க இல்லை அப்போ எனக்கு வராது மனசுக்கு நீங்கள் விரும்பிக்க போறாதீங்க என் குடும்பத்தில் எவருமே படிக்கல எங்கள் வீட்டில் யாரும் ஐஏஎஸ்ல ஐபிஎஸ்ல ஐஎஃப்எஸ் இல்லை யாரும் டாக்டர் கிடையாது ஹிந்தி கிடையாது ஒரு பைக்கு இங்கிலீஷே வராது மூணு தலைமுறை எப்படி படிக்கலாம் மொத்த தலைமுறை பட்டதாரி நானே நான் எப்படி படிக்க முடியும் அதுதான் ஒரு ஸ்ட்ரென்த்தே அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லையா ஒன்னு வராதுன்னு சொல்லி உங்களுக்கு தயவு செய்ய நீங்களே முயற்சி பண்ணாதீங்க போல நீங்கள் ஏமாத்தாருங்க நீங்கள் யார்கிட்ட படம் போட்டு பாருங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பல விஷயம் வராதுன்னு இதெல்லாம் வரவே வராது அப்படின்னு நாங்கள் வந்துச்சு ஒவ்வொரு பேருமே அது வரும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தேவைப்படக்கூடிய பயிற்சி ஈகோ இல்லாமல் வளரணும் நீங்கள் நம்பிக்கிங்கன்னா உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சூழ்நிலையை மாற்ற பழக்குங்க இதெல்லாம் த்ரீ கேட் ஆஃப் பீப்புள் ஒன் பர்சன் நெகட்டிவ் பெர்சிமிஸ் பர்சன் சொல்லுவாங்க பெசிமிஸ்டாக யாரு நெகட்டிவாகவே பார்க்குறவங்க எல்லாத்தையும் இது நடக்காது இது விளக்காது இது உருப்படாது இது ஒரு கோஷம் இருக்கா எது பண்ணாலும் உருப்படாதுன்னு சொல்கிறது ஒரு கோஷம் இருக்கும் அவங்க கூடயே நம்ம சுற்றுவோம் பசங்களும் இருக்காங்க பிள்ளைங்களும் இருக்காங்க நல்ல நண்பர்கள் தான் திருந்த பாரம்ப முயற்சி பண்ணுங்க பட் ஒரு மேலே திருந்தெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்திருக்கேன் இப்போ உங்களுக்கு ஒரு கிரிக்கெட் மேட்ச் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் விராட் கோலி இப்போ ஆள் நிறைய பேர் மாறிட்டாய் ஒரு தோனி வந்து விளையாடிட்டு இருக்காரு இல்லை யாரோ ஒருத்தர் இப்போ யார் சுபன் யாரோ ஒருத்தர் விளாட்றான்னு வச்சுருக்கோம் சச்சின் திருநில்லாறான்னு வச்சுக்கோ ஒரு ரெண்டே ரேட்டர் ஒரு மெல்பர்ல ஒரு கிரிக்கெட் மேட்சில் விளாட்றாரு உள்ள இன்றாக தொண்ணூற்றி ஒம்பது செட்டி அடிச்சிருக்கிறார்

சச்சின் டெல்கர் நூறாவது செஞ்சு அடிப்பாரு நம்பிக்கை விடுங்க டிவி முன்னால் உட்காந்துருக்கு உள்ள வரும்போது எல்லாரும் பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் சொல்கிறாங்க கமெண்ட் என்று சொன்னார் நூறாவது செஞ்சுங்கிற மயில் கல்வி அடிக்க போகிறார் சச்சின் டெல்கர்னு சொல்கிறாரு அப்போ இவன் இப்படி சொல்கிறான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க படக்கு வாயை பொறுத்துக்கலாம் மாட்டீங்களா ஏன் சச்சின் டெல்கருக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது இன்னும் சொல்ல இவனுக்கு எனக்கு கிரிக்கெட்டே தெரியாது சும்மா டைம் பாஸ்க்கு நான் டிவி வாங்கி பேர் வந்தவேன் இவன் சொல்லி பெண்ணா இருப்போது அந்தாலும் மெல்போர்னில் விளையாடிட்டு இருக்கான் டைம் ஜோன் வேறு இவனுக்கு அவனுக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லையே